நிலம் இல்லையே இடம் இல்லை, இடம் இல்லையே நீர் இல்லை, நீர் இல்லையே உணவு இல்லை, உணவு இல்லையே காற்று இல்லை, காற்று இல்லையே வான் இல்லை, வான் இல்லையே மழை இல்லை, மழை இல்லையே நெருப்பு இல்லை, நெருப்பு இல்லையே ஒளி இல்லை, ஒளி இல்லையே உலகம் இல்லை. எதுக்கு இந்த இந்த தத்துவம் யாருக்குன்னா, விருச்சக ராசி மிக மிக உயர்ந்த ராசி, இந்திரியங்களுக்கு உரிய இடம், ஒரு ஜனனத்துக்கு உரிய இடம், ஒரு மரணத்துக்கு உரிய இடம். எட்டாம் இடம்ங்கிறது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எட்டு தான் ரொம்ப முக்கியம். எட்டுல பிறந்தவங்ககிட்ட போய் நம்ம சாதிக்க முடியாது. எட்டுல பிறந்தவங்ககிட்ட வந்து நம்ம வெற்றி அடைய முடியாது. நீங்க எத்தனை முட்டுக்கரணம் பண்றாலும் சரி, எத்தனை தோப்புக்கரணம் பண்றாலும் சரி, எட்டாம் இடம்னா எட்டாம் இடம் தாயா, அதுதான் அதனுடைய வேல்யூ. அப்படிப்பட்ட எட்டாம் இடத்துக்கு உரிய காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துக்குரியவன் விருச்சகம். அப்ப விருச்சக தன்மை உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப பேசக்கூடாதுடா, கொட்டிடுவான்டா. ரொம்ப பேசக்கூடாதுடா, அவன் வாயில விழுகக்கூடாதுடா. ரொம்ப பேசக்கூடாதுடா, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்டா. இதைத்தான் கிராமத்துல சொல்லுவாங்க, இதைத்தான் கிராமத்துல சொல்லுவாங்க. நிச்சயமாக விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மக, அதாவது இந்த ஆண்டினுடைய அதே மாதிரி பிற்பகுதி பிற்பகுதி விருச்சகத்துக்கு பிற்பகுதி. ஏன்னா இப்ப குரு பலம் இருக்குது உங்களுக்கு, உங்களுக்கு குரு பலம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது, மகத்தான வெற்றியை கொடுக்கும். கடந்த காலங்கள் எல்லாம் துன்பத்திலே துவண்டு, துன்பத்திலேயே அடிபட்டு மிதிபட்டு, செக்கு போல அழைத்து அரைத்து, கரும்பாலையில் போல அரைத்து அரைத்து எல்லா கஷ்டத்தையும் நீக்கக்கூடிய நேரம் விருச்சக ராசிக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்னா, உங்களுடைய ராசிக்கு நிச்சயமாக ஐந்தில் ராகு இருக்கிறாரு, ஐந்தில் சனீஸ்வரர் வரப்போறாரு. அது மட்டுமல்ல, நிச்சயமாக உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப இந்த ஆண்டுல நிச்சயமாக ஓரளவுக்கு இதுவரையும் கொடுத்ததை விட குறைக்க மாட்டார். இதை நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விருச்சக ராசி நேயர்கள் இதை பயன்படுத்தி கொண்டால் இந்த ஆண்டை நீங்க சிறப்பாக நீங்க கொண்டு போக முடியும். இந்த ஆண்டையும் சிறப்பாக நீங்க கொண்டு போக முடியும். எனவே உங்களுக்கு விருச்சக ராசி நேயர்களுக்கு உடல் ரீதியாக மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
உடல் ரீதியாக இந்த ஆண்டு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த இடம் காலபுருஷனுக்கு மர்மஸ்தானத்துக்குரிய இடம். அதனால ரொம்ப ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் முதியோர்களா இருந்தாலும் அந்த இடம் வந்து ரொம்ப எச்சரிக்கை. உடல் ரீதியாக சூடா இருக்கும், சூடாக இருக்கும், உஷ்ணம் சம்பந்தப்பட்டதா இருக்கும், நீர் சம்பந்தப்பட்டதா இருக்கும், நோய் சம்பந்தப்பட்டதா இருக்கும். நிச்சயமாக மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் உங்கள் ராசிக்கு எட்டுல வர்றாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்பதான் குரு பலத்துல இருக்காரு. அடுத்து அப்ப இந்த குரு பலத்துல இருக்கும்போது நல்ல முறையில பயன்படுத்திக்கங்க. தயவு செய்து தேவையில்லாத செலவை விட்டு தவிர்த்துடுங்க. தேவையில்லாத நண்பர்களை தவிர்த்துடுங்க. என்ன தே ஏன்னா அதாவது கண்டிப்பாக நல்லது நல்லதா சொல்லுவேன் சுவாமிஜி ஐயா, உண்மையைத்தான் சொல்லுவேன். அதுக்கடுத்து ஆகா ஓகோன்னு சொல்ல மாட்டேன். அப்ப விருச்சக ராசிக்கு மே மாசத்துல இருந்தே எட்டுக்கு வந்துருது அட்டமாதிபதி குரு. அப்ப இப்ப நீங்க சம்பாரிச்சு வச்சுக்கோங்க, இப்ப நீங்க சேகரித்து வச்சுக்கோங்க, இப்ப நீங்க சம்பாரிச்சு வச்சுக்கோங்க, இப்ப நீங்க சேகரித்து வச்சுக்கோங்க, இப்ப நீங்க கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க தசாபுத்தியை கவனிச்சுக்கோங்க, உற்றார் உறவினரை பார்த்துக்கோங்க. நிச்சயமாக இந்த இந்த ஏன்னா உங்க ராசிக்கு சனீஸ்வரர் அஞ்சுல வர்றாரு. அப்போ உங்க ராசிக்கு அஞ்சுல வரும்போது அதுவும் மத்திய பலன் தான். உங்க தசாபுத்தி மட்டும்தான் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய விருச்சிக ராசிக்கு உங்க தசாபுத்தி மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். அதனாலதான் உங்களுக்கு எச்சரிக்கை மணி அடித்துக் கொண்டிருக்கின்றேன். தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து மிக கவனமாக இருக்க வேண்டும். எப்பிருந்து கவனமாக இருக்க வேண்டும்? குரு பயிற்சியிலிருந்து கவனமாக இருக்க வேண்டும். சனி பயிற்சியாவது உங்களுக்கு தொந்தரவு இல்லை. சனி பயிற்சியாவது உங்க ராசிக்கு அஞ்சுல அஞ்சுல இருந்து நாலுல இருந்து அஞ்சுக்கு போயிடுறாரு, நாலுல இருந்து அஞ்சுல போயிடுறாரு. ஆனா குரு பயிற்சி வரும்போது உங்க ராசிக்கு உங்க நட்புக்கு உரியவர் தான், உங்களுக்கு ரொம்ப சொந்தக்காரர் தான், தூரத்து உறவு இல்லை, உங்களுக்கு ரொம்ப சொந்தக்காரர் தான். எல்லாத்துக்கும் உங்க சப்போர்ட்டுக்கு பண்ண முடியாதுதான். ஆனா இருக்கக்கூடிய இடம் கையை கட்டி வச்சிருக்காங்க, இருக்கக்கூடிய இடம் அட்டமாதிபதியா இருக்காரு. அப்ப ராசிக்கு எட்டுல இருக்கும்போது ஏற்கனவே அது யார் வீடு? புதன் வீடு. யார் வீடு? புத்திசாலிக்கு உரிய வீடு. யார் வீடு? அறிவுக்குரிய வீடு. அப்படிப்பட்ட ஆளாத்தான் பார்க்கும். அது உங்களை நினைச்சே பார்க்காது, அப்படிப்பட்ட ஆளை தான் பார்க்கும். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வருஷத்துல பிற்பகுதியில மிக கவனமாக இருப்பது அவசியம். வெளிநாட்டு தொந்தரவே இல்லைங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க, தொந்தரவே கிடையாது. எந்த தாக்கமும் உங்கள் பக்கத்தில் வராது. எந்த விதமான துன்பமும் உங்களை நெருங்காது. எந்த விதமான கஷ்டமும் உங்க பக்கத்துக்கு நினைச்சு பார்க்காது. என்ன ஆகும்? குறையும். அயல்நாடு அப்ராடு போகும்போது அதனுடைய தாக்கங்கள் குறையும் உங்களுக்கு. அப்படி குறையும் பொழுது விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக அந்த குருவினுடைய அட்டமதி வரும்போது நண்பர்களிடத்திலும் பண விஷயத்திலும் ஃபைனான்சிலும் பொருளாதாரத்தில் மிக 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 எச்சரிக்கை இருப்பது அவசியம்.
டு சப்போர்ட் என்னது? தசாபுத்தி. தசாபுத்தி. அப்ப விருச்சக ராசி விருச்சக ராசி விருச்சக லக்கணத்துக்காரவங்க உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது, அப்ப எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது குரு திசையில புதன் புத்தி நடந்தா என்ன ஆகும்? ரொம்ப கவனமா இருக்கும். அதுக்கு ஐயா பொறுப்பு இல்லை, அதுக்கு எந்த ஜோதிடன் பொறுப்பு இல்லை. உங்க தசாபுத்தி மிக மிக என்ன அட்டமாதிபதி, ஏற்கனவே அஷ்டமத்து குரு, ஏற்கனவே அட்டமாதிபதி தசை, ஏற்கனவே அட்டமாதிபதி புத்தி, ஏற்கனவே அட்டமாதி சாரம். அப்போ என்ன ஆகும்? ரொம்ப எச்சரிக்கையா இருப்பது விருச்சக ராசி நேயர்களுக்கு. கண்டிப்பாக பிற்பகுதி மட்டும் கவனமாக இருங்கள், உடல்நிலையை பார்த்துக் கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு போறதுக்கு விசாக நட்சத்திரம், மனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ஆஞ்சநேயர் வழிபாடு விடவே விடாதீங்க. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், அந்த மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. ஆஞ்சநேயரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிள்ளையாரில் பிடிக்க குரங்குல முடியுதுன்னு சொல்றோம், பிள்ளையாரில் பிடிச்ச ஆஞ்சநேயர்ல முடியுதுன்னு சொல்றோம். பிள்ளையார் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, குறிப்பாக வடக்கு முகமுள்ள அம்பாள் வழிபாடு. உத்தரம், உத்தரமேரூர், உத்தர காஞ்சி பார்த்தீங்களா? உத்தர காஞ்சி, உத்தரமேரூர், அந்த வடக்கு முகம் உள்ள வழிபாடுகள் நல்லா பண்ணுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தென்னாங்கூர்ல இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு என்னைக்காவது ஒரு நாளைக்கு போயிட்டு வாங்க. யார் எங்க இருந்தாலும் அந்த தென்னாங்கூர்ல இருக்கக்கூடிய எம்பெருமான் பெருமாளை போய் வழிபடுங்க. கண்டிப்பாக பன்றிநாதன், அதாவது வடக்கு உள்ள பன்றி உத்தரம் வடக்கு உள்ள பன்றிநாதனுக்கு ஈக்குவலா இங்க வச்சிருக்காங்க. ஒரிசாவில் இருக்கக்கூடிய எம்பெருமான் புண்ணியத்துல அவர் மாதிரியே இங்கேயும் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த தென்னாங்கூர் எம்பெருமானையும் போய் வழிபடுங்க. குரு வழிபாடு பண்ணுங்க. வடக்கு முகமுள்ள வெக்காளியம்மன், வடக்கு முகமுள்ள காளியம்மன், இதெல்லாம் நீங்க வழிபாடு செஞ்சு வந்தா இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வருஷத்துல பிற்பகுதியை கவனமாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். நீங்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மேக்சிமம் மெரூன் கலர் மெரூன் கலரை யூஸ் பண்ணிக்கிறலாம், சிகப்பு கலரை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெள்ளையும், ஏன்னா சந்திரன் நீச்சம், அப்ப வெள்ளையும் நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. பௌர்ணமி பூஜையை ரொம்ப சிறப்பா பண்ணுங்க. பௌர்ணமி பூஜையை நல்லா சிறப்பா பண்ணுங்க. உங்களுக்கு லக்கு நம்பர் வந்து சொல்ல போனா முப்பத்தி ஏழு நம்பர் ஒன்று, முப்பத்தேழு நம்பர் ஒன்று, இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய லக்கு நம்பராக வரும். எழுபத்தி மூணு வரும், இருபத்தெட்டு, நாற்பத்தாறு, இதெல்லாம் லக்கு நம்பராக வரும். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. மிக அற்புதமாக இருக்கும். இந்த அதாவது உங்க தசாபுத்தி மட்டும் கொஞ்சம் கவனமாக கவனம் குறைவாக இருந்தாலும் நியூமராலஜில நீங்க அதை சப்போர்ட்டை பண்ணிக்கிட்டு அதை காம்பன்சேஷன் பண்ணிட்டு நீங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடையலாம்.